ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து மேரியாக்காக வந்து பர்த்டே, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என் கூட சேர்ந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நான் பாப்பா ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன், அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பா ரோட்டில் உக்காத உட்கார வைக்காயா ஜ ஜெயா அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, நான் உட்கார வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு விடு, அழுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விடாதான்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, அது அழுக்கு ட்ரெஸ் இல்லை, அந்த கலரே அப்படி தான். அந்த முன்னாடி மட்டும் டிசைன் வந்து பூ கருப்பு கலரில் இருக்கும், அது உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் நான் பாப்பா அழுக்கு துணிலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்குமே தெரியும் பாப்பாவை சின்ன குழந்தைகளுக்கு அழுக்கு துணிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இப்போ நான் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடாமல் வந்திருப்பேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மாமியாருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிட்டாங்களே, வயல் வேலைக்கு தனியாக போய் போய் அவங்களுக்கு இடுப்பு வலி, கால் வலி ரொம்ப ஜோரம் அடிச்சு ஒரு மாதிரி ஆயிட்டாங்களே ஒரு வாரமாக. அதனால தான் என்னால் அவங்கள பார்த்துக்கிட்டு பாப்பாவும் வச்சுக்கிட்டு ஆடு மாடெல்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு என்னால் லாங் வீடியோ எடுத்து போட முடியல. முடிஞ்ச வ முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட் வீடியோ எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுது பாருங்கள், அவ்வளோ மழை. ஒரு நாலஞ்சு நாளாக மழையும் தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் சாப்பாடுக்கு ஒலை வச்சுருக்கேன், சாப்பாடு அரிசிலாம் போட்டு சாப்பாடு கொதிச்சா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து இது காளான் இருக்குல்ல, அந்த சின்ன சின்ன காளான், இது வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து அம்மாவுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்களே, அப்பா போய் வாங்கிட்டு வந்தார். மாமியார் வந்து அது எல்லாமே எடுக்கிறாங்க. எனக்கு அந்த அளவுக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அந்த குழம்பு வந்து நான் தான் வைப்பேன். நான் மாமியார் வந்து இந்த க்ளீன் பண்ணி மட்டும் தாங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்.
எப்படி பேசுகிற பார்த்தீங்களா? ஓடி போயிடுவா, நிற்க மாட்டா. மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்க. இது வந்து பணம் போல, யாரும் பயப்பட தேவையில்ல. இது வந்து மாமியார் கழுவி வச்சுருந்தாங்களே, இன்னைக்கு காலையில இதை போண்டா பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. நைட்டு பண்ணலான்னு சொல்லி விட்டாச்சு. இதை தூக்கி போடுறாள், எல்லாத்தையும் கையில் கொடுத்தாவ என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. பாப்பா என்ன பண்ணுற? ஆ பாப்பா என்ன பண்ணுற? ஆ திரும்பி பாருங்க. அதில் கொஞ்சம் சுகர் மிஸ் இருக்குல்ல, இனிப்பாக இருக்கும்ல, அதான் அந்த மாதிரி பண்ணுறா. ஓ நல்ல மைண்டு தெரியுமாங்க அவளை இவளுக்கு. ஆனால் எப்படி பண்ணுறா மட்டும் பாருங்க. இவப்பா சேட்டை, ரொம்ப சேட்டைங்க. ஆனால் உண்மையாலுமே ம் உட்காந்துக்கிட்ட ஸ்டைலை மட்டும் பாருங்க மேடம், எப்படி உட்காந்துருக்காங்கன்னுட்டு. ம் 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 அதை பிடிச்சி இது இழுத்து இழுத்து ஓட்டையே பண்ணிட்டா பாருங்க.
இப்போ பாப்பாவோட சேட்டை எல்லாமே பார்த்துருப்பீங்க. மாமியார் வந்து இது வந்து அவ்வுன்னு சொல்லுவாங்க அது பேர். இது இதை சேர்த்தா நான் காளான் கூட மிக்ஸ் பண்ணி நான் குழம்பு பண்ண போகிறேன். பாப்பா வந்து இப்போ கொஞ்சம் என்னை மூஞ்ச பார்க்க அழுக ஆரம்பிச்சிட்டா. என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்றா. மாமனார் மாமியார் கிட்ட போகிறா, விளாட்றா. நான் என்னை பார்த்தாலே அழுக ஆரம்பிச்சிட்றா. நான் மாமியார்கிட்ட சொன்னால் அவளை தூக்கி வச்சுருக்கேன், இதை கட் பண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்காண்டி மாமியார் தான் கட் பண்ணுறாங்களே. இது வந்து எப்படி வெங்காயம் எப்படி இருக்குது, உள்ளே ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி இது தோல் மட்டும்தான், அதோட தோல் மட்டும் தான் கட் பண்ணி நம்ம இது எடுக்கணும். மாமியார் இப்போ கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் இன்னுமே நிறைய வேலை இருக்குது. அது எனக்கு எதுவுமே தெரியாது நான் அப்படின்னு சொன்னேன். சரி நான் கட் பண்ணி தரேன், நீ குழம்பு மட்டும் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே. மாமியார் சொன்னாங்க, நீ இந்த குழம்பு பண்ணு, நீ எப்போ தான் கற்றுக்குவ, இந்த குழம்பு நீ பண்ணி கற்றுக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ டைம் இது வந்து நாங்கள் சமைச்சிருக்கோம் வீட்டில். நான் வீடியோவும் அதிகமாக எடுத்ததில்லை, காமிச்சதில்லை வீடியோவில். அவ்வளோ டைம் மாமியார் தான் பண்ணுவாங்களே, எனக்கு இதெல்லாம் பண்ண தெரியாதுல்ல, இன்றைக்கி நீ தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாங்களே. அதுக்கப்புறம் மாமியார் கட் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள். இதை கட் பண்ணி திரும்பி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். அவங்க வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பா சேட்டை எல்லாமே பார்த்துருப்பீங்கள்ல, பாப்பா ஒரு ஒரு சேட்டை எப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மசாலா நான் அரைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போய் மசாலா அரைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் மசாலாக்கு ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். இது நம்ம வீட்டில் இருக்க கோழி பாருங்கள், இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருக்கிற கோழி. அன்றைக்கி வந்து பாம்பு வந்துச்சுன்னு சொன்னல, அன்றைக்கி வந்து ரெண்டு கோழி பாம்பு அடிச்சிடுச்சு. அது ச சாவ அடிச்சிருச்சு, பாம்பு செத்து போயிடுச்சு, கோழி செத்து போயிடுச்சு. ஓகே, இது வந்து நான் வந்து இன்றைக்கி காலையிலேயே வந்து சங்குப்பூ டீ தான் நான் கு குடிச்சு குடிக்க போகிறேன். நான் எனக்கும் மாமனாருக்கும். மாமியார் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமாக இருக்கும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் சங்குப்பூ டீ போட்டிருக்கேன், நான் குடிக்க போகிறேன். இப்போ சங்குப்பூட்டியில் கொ கொஞ்சமாக லெமன் ஊற்றி நான் வந்து பார்த்துருக்கேன், ஷார்ட் வீடியோலாம் பார்த்துருக்கேன். கொஞ்சமாக லெமன் போட்டு பர்பிள் கலரில் மாறுனுச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்ட உடம்புக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நான் யூடியூப் வீடியோ யூடியூப்பில் தான் நான் பார்த்தேனே. எனக்கு வந்து கொஞ்சம் வயிறு வலி பிரச்சனை இருக்குல்ல, அதுக்காண்டி இது சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் குடித்தேன். இப்போ வந்து நான் தான் மாடை கட்டி போட வந்தேன். நம்ம வீட்டு மாடு ரெண்டு மாடு இருக்குல்ல, மாடு வந்து நான் கட்டி போட்டேங்க பார்த்தீங்களா, ரெண்டு மாடு. இது வந்து நான் பக்கத்து நம்ம வீட்டு பக்கத்தில் தான் நான் கட் பண்ணி க கட்டி போட்டிருக்கேன். ஏன்னா மழை காலமாக இருக்குல்ல, மழை வந்தால் இங்கே இடி சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப இடி இடிக்கும். அதனால் பய இடி இடித்தா அவ்வளோ பயமாக இருக்கும். ஒரு மாதிரி தூக்கி தூக்கி போடும் தரையை, அந்த மாதிரி இடி இடிக்கும். அதனால் நான் பக்கத்துலேயே வந்து கட் பண்ணி கட்டி போட்டுட்டேன். வந்து சீக்கிரமாக அவுத்துட்டு போயிடலாம்ல அதுக்காண்டி. அங்கே பார்த்தீங்களா ஒரு பெரிய மாடு சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு, அது வந்து சாமி மாடுன்னு சொல்லுவாங்க அந்த மாடை. அந்த மாடு வந்து எப்படி தெரியுமா பாத் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கள்ளி வச்சு போ போன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போகவே போகாது. அது வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு எல்லார் வயலையும் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிட்டு வரும். இந்த வயல் அந்த வயல் இந்த வயல் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டு வருமே. ஓகே, நான் உங்கள்கிட்ட காலைல சங்குப்பூ டீ போட்டேன்னு சொன்னால, டங்கு சங்குப்பூ நான் எங்கே பறிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோ வயலில் தான் நான் ப பறித்தேன்.
பார்த்தீங்களா இப்போ சங்குப்பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி சங்குப்பூ. இது நம்ம வீட்டில் இருந்தது தான். நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன், யோசிப்பேன் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒழுங்காக அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு சரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி நான் போட்டு குடிச்சேன், நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் டெய்லி அந்த இப்போ டீ குடிக்கிறது இல்லை, டீக்கு பதில் காலைல இதுலேயே இதையே குடிக்கலான்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தீபாக்கு தெரியுது, அதுக்குள்ளே நிறையாவே இருக்குது. இன்னும் முக்கு இருக்குது. முக்கு அசினே முக்கு இன்னும் நிறைய இருக்குது. முக்கு இது பண்ணலை. இப்போ பாப்பா வந்து நான் மாடு கட்டி போந்த மாமியார் வந்து நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு அப்படின்னா பாப்பா அழுவுறா, நான் சும்மா தூக்கிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி தூக்கிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அவள் பார்க்குறத பாரு. நான் கேட்டேன் எங்கே போகிற பாப்பா அப்படின்னா அவள் மூஞ்சியை மூஞ்சியை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அவள் சிரிச்சுக்கிட்டு இருந்தா பாருங்களேன். அதுக்கப்புறம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப காற்றுங்க. பார்த்தீங்களா வீட்டு முன்னாடிலாம் எப்படி இருக்குது, எவ்வளோ கூட்டினாலும் அந்த மாதிரி குப்பை வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு அதை வாங்கி எது சாப்பிட மாட்டா, சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவா. ஏன்னா வண்டி போகும்ல அந்த சைடில் நின்று அதுக்காண்டி போவாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க. இதுக்கப்புறம் நான் போய் குளிக்கணும். மாடெல்லாம் நான் கட்டி போட்டு வந்துட்டேன். நேற்றுக்கு வந்து நான் விறகு எடுக்க போயிருந்தேனே காட்டுக்கு, முள்ளிங்கல் காட்டுக்கு தான் விறகு எடுக்க போயிருந்தேன். எடுத்துகிட்டு வந்து நான் இங்கேயே போட்டேன். மழை வர நிறைய பெஞ்சிது. நேற்று கொஞ்சம் வெயில் அடிச்சது, எடுத்துகிட்டு வந்து நான் இங்கேயே போட்டேன். சரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் அதுக்காட்ட வீட்டு வேலை கரெக்டாக இருந்துச்சு. மாமியாருக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு மெடிசன் தரணுமா, அவங்களுக்கு மெடிசன் கொடுத்துட்டு அது பண்ணுறதுக்கு அதுலேயே டைம் கரெக்டாக ஆகிடுச்சு. மறந்துட்டு எடுக்க போகிறதுக்கு. இதுக்கப்புறம் தான் நான் எடுத்து இதை உள்ளே வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மேடத்தை பார்த்தீங்களா, இது வந்து பக்கத்து வீட்டு மேடம். பாப்பாவுக்கு வந்து பல்லு இருக்குது இவளுக்கு. இவளை வந்து நான் பல்லு காட்டு அப்படின்னு சொல்ல பல்லு காட்டுவாள். சரி அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். கையில் வச்சுருக்க பர்ஸு பார்த்தீங்களா சூப்பராக இருக்குல்ல, ஒரு மாதிரி இந்த இதில் பண்ணால். இப்போ பாப்பாவுக்கு பல்லு முளைஞ்சிருக்கு. அவளை வந்து பல்லு காட்டு ஏன்னா ஒடி ஒடிசாவில் வந்து பல்லுனா தாந்தோன்னு சொல்லுவாங்க. நான் அவகிட்ட சொல்லுவேன் தாந்தோ டிக்கே தேக்கானா அப்படின்னு சொன்னால் அவள் பல்லு காட்டுவாள். சூப்பராக க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு அந்த பல்லு காட்டுவாள். சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கும் முன்னாடி சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கும் இவளுக்கும் அஞ்சு மாதம் டிஃப்ரெண்ட்டு. பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு பொருள் கொடுத்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க விளாட்றதுக்கு. அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நான் இவள தான் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து வச்சு கொஞ்சிக்கிட்டு விளாண்டுட்டு இருப்பேன். இப்போ பெரியவள் ஆகிட்டால இப்போ வரமாட்றான் என்கிட்ட அவ்வளோவும். அதுக்கப்புறம் முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்கிட்ட தான் இருப்பாள். பாப்பா மாதிரி ஒரு ஒம்பது மாதம் எட்டு மாதம்லாம் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாள், என் கூட தான் இருப்பாள். என்னை பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இது பண்ணுவாள். ஆனால் இப்போ பாப்பா வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வரமாட்டேறாங்க. பாருங்க பல்லு காட்டுறாளே, அழகாக காட்டுவாள். மேலே கொஞ்சம் பல்லு, கீழே ஒரு பல்லு, சூப்பராக க்யூட்டாக இருக்கும் அந்த பல்லு. இந்த சைட்லேயும் வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து அப்படியே கொடியாக வந்துச்சு, அதை அப்படியே விட்டாச்சு வேலி மேலே. அதுக்கப்புறம் நார்த்தங்காய் மரம் இருக்குல்ல, இந்த வருஷம் வந்து நார்த்தங்காய் கொஞ்சம் நிறைய காய்ச்சிருக்கு. எல்லா வருஷமும் காய்க்கும், ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் நிறைய காய்ச்சிருக்கு. அது வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நார்த்தங்காய் வந்து ரொம்ப கீழே தொங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த அந்த வழியாக தண்ணி எடுக்க போவோம், அந்த வழியாக தான் எதுக்காக இருந்தாலும் வெளியே தான் போகிறோம். தண்ணிலாம் தூக்கிட்டு வந்தாலுமே வந்து மூஞ்சில் கண்ணெலாம் குத்துது. இப்போ நான் நடந்து போகிறோம் பாருங்கள், இது வந்து என் கண்ணில் அப்படியே வந்து குத்துது. அதான் ரொம்ப கீழே இருக்குது. அதுக்காண்டி ஒரு குச்சி வச்சு மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சைடில் பாருங்கள், அப்படியே உட்காந்துட்டு இப்படி அப்படி கையால் பறிக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒரு குச்சி வச்சு நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு கேப் இருக்குது, இருந்தாலுமே கண்ணில் அடிக்கும்னு நினைக்கிறேன். நான் மாமியார்கிட்ட சொன்னேன், சைடில் மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னா மாமியார் வேண்டாம், இப்போ நம்ம ஒன்று கட் பண்ணால் அது எல்லாமே ஒரு மாதிரி வேஸ்ட்டாக ஆகிடும் அந்த இது எல்லாமே. ஆனால் இந்த நார்த்தங்காய் தீப் பொங்கல் டைம் நல்லா பழுத்துருங்க. ஃபுல்லாக அப்படியே ஆரஞ்சு பழம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஆரஞ்சு பழம். எப் ஆனால் இது நார்த்தங்காய் தான், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமே. இது வந்து நேற்று மண் நேற்று கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னு சொன்னேன்ல, மண் செங்கல்லாம் போட்டு அடுப்பு வச்சிருந்த இடத்த நல்லா மொழுகி நான் முடிச்சுட்டேன். அங்கே காட்டில் தான் போய் நான் மண் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பக்கத்து வீட்டு பொண்ணு நான் தான் போயிட்டு இருந்தேன். பாப்பா அந்த டைமில் தூங்கிட்டு இருந்தா. மாமியார்கிட்ட விட்டுட்டு பாப்பா மாமியார் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் போய் எடுத்துகிட்டு வந்து நானும் தான் மொழுகுனேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மொழுகி வச்சுருக்கேன். சரி ஓகே, இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சுடு சாப்பாடு மாமியாருக்காண்டி கொஞ்சம் பண்ணியிருந்தேன். இது வந்து கஞ்சி சாப்பாடு. அவங்க கொஞ்சம் கஞ்சி சாப்பாடு சாப்பிடுவாங்கள்ல, அதுக்காண்டி சாப் தட்டு போட்டு மூடலன்னு நினைக்காதீங்க. மாமியாருக்கு தானே சாப்பாடு போட்டு கொடுத்து அதனால் அப்படியே மூடாமல் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் மூடணும். இது வந்து கொஞ்சமாக நேற்று மீன் குழம்பு வச்சுருந்தோம், நைட்டு வச்ச மீன் குழம்பு. இதுக்கப்புறம் காலையில் பண்ண காளான் இது. பாப்பா அழுதுகிட்டு இருந்தா, அதனால தான் காலையில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. காளான் குழம்பு பண்ணப்போ இங்கெல்லாம் சாப்பீஸ் போட்டுன்னு எறும்பு வருதுன்னு சாப்பீஸ் போட்டு வச்சுருக்கேன். திரும்பி மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நானுமே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு நைட்டு வச்ச மீன் குழம்பு காலையில் சுடு சாப்பாடு கூட வச்சு சாப்பாடு எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ண எனக்கு மறந்துடாதீங்க. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோதான் அன்றைக்கி வீடியோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கலெக்ட் பண்ணி நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாமியாருக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, மெடிசன்லாம் கொடுத்து ஊசிலாம் போட்டு வச்சுருக்கோம். அவங்க கஷ்டப்படுறோம், கஷ்டமாயிடுச்சு எனக்கே. தனியாக வயலுக்கு போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அதனாலே அவங்களுக்கு ஜுரம் அதிகமாகிடுச்சு. ஜுரம், இடுப்பு வலி, தலைவலி இந்த மாதிரி இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. மாமியார் ரெண்டு நாளைக்கு முன்னால் படுத்த படுக்கையாக கிடந்தாங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.